Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்று போட்டு ஒரு நாளே ஆன நாலு பல் மொட்டை கிடேரிங்க, அருமையான கிடேரிங்க. அதே மாதிரி ரெண்டாவது மறுபடியும் ஒரு நாலு பல்லில் கொம்போடு நல்ல கிடேரி, அருமையான கிடேரி கண்ணோட ஒரு நாலு பல் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டுருக்குதுங்க. நாலு பல்லில் அருமையான மடிகாம்பூர்ஸுங்க. மடிகாம்பூர்ஸ் தெளிவாக இருக்குங்க, எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. தெளிவான மாடுங்க. மாடும் நல்ல அருமையான குணமான மாடுங்க. நாலே பல்லு தான் போட்டிருக்குதுங்க. நாலு பல்லில் மாடு எந்த அளவுக்கு மடியாம்போர்ஸ் பாருங்க. மடியாம்போர்ஸு மாடு எந்த அளவுக்கு பெருவிட்டுருக்குதுன்னு பாருங்க. நாலு பல் ரெண்டா நீத்து கிடேரிங்க. கிடேரி பால் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறக்கக்கூடிய அருமையான செம்புத்து சட்டை கிடேரிங்க. கிடேரியோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது அறுபத்தேழாயிரம் மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற அந்த அறுபத்தேழு ரூபா விலையை அனுசரித்து கொடுக்கலாம். கிடேரி பெருவெட்டான கிடேரிங்க. நல்ல ஒரு அருமையான வாழ் தொகையில் மடியாம்போர்ஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிடேரி பற்றி எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. அருமையான கிடேரி. கண்ணும் பார்த்தீங்கன்னா கிடேரி கண்ணுங்க. கண்ணு அருமையான நேரத்தில் நல்ல பெருங்கூட்டாக வரக்கூடிய மாட்டுங்கன்னுங்க. கண்ணு மாடு ரெண்டுமே சுழி சுத்தம், தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. மாடு யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அருமையான கிடேரிங்க. கண்ணு மாடு ரெண்டும் சேர்த்து அறுபத்தேழாயிரம் விலை சொல்கிறோங்க. சொல்கிற விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். மாட்டில் வேறு எந்த ஒரு தவறும் இல்லைங்க. அருமையான மாடு. தனி வேணுமோ எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குதுங்க. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா மொட்டை கிடேரிங்க. நான் இதுவும் நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. கண்ணு போட்டு முந்தா நேற்று தான் கண்ணு போட்டிருக்குதுங்க. இந்த மாடும் அதே மாதிரி தான் மடியாம்பூர்ஸில் தெளிவாக இருக்குங்க. நல்லா ரெட்டை வரி மடியில் நாலு கம் நல்லா ஒன்று சொன்ன மாதிரி தனித்தனியாக நல்ல வாழ்த்து வகையில் அருமையான மாடுங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலையுமே அறுபத்தேழாயிரம் மட்டுமே சொல்கிறோமுங்க. ரெண்டு கிடேரியுமே அறுபத்தேழு அறுபத்தேழு மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற விலை கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. மொட்டை கிடேரி முகலட்சணம் பாருங்க, நல்லா குட்டி மூஞ்சியில் அருமையான முகலட்சணமுங்க. மொ கண்ணாமூலியில் நல்லா அருமையான கண்ணாமூலியில் நல்ல தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மொட்டை மாடும் எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கூடிய ஒரு தெளிவான மாடுங்க. தண்ணி தீவனமெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தண்ணி தீவனம் கெடுசு ரெண்டு மாடுமே அருமையாக இருக்குங்க. நம்ம யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அந்த பிரச்சனையில் எதுவுமே இல்லைங்க. மாட்டை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில் மிஸ் ஆயிருந்தால் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. சொல்லிக்கிற அறுபத்தேழு ரூபா விற்பனை விலைங்கிறது கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு ரேட் எதாவது அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடுக்கு பா குணமும் நம்ம கையிலேயாகட்டும் மிஷின்லேயாகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டு மாடுமே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கெடேரி டைப்பில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு அது தெளிவாக இருக்கணும். கொஞ்சம் பெருவெட்டாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஏற்ற மாடுங்க ரெண்டுமே. நவ்வாலு பல்லில் ரொம்ப இளம்பான கிடையாதுங்க. இன்னும் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அஞ்சாறு ஈத்து வச்சுக்கலாம். மாடுமே இன்னும் பெருவெட்டு ஆகக்கூடிய கிடையாது. குவாலிட்டியான மாடுகள் ரெண்டு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.